Cine field dot com. Entertainment is what we do, what we do, what.
Kabali படம் மூலம் பிரபலமடைந்த ராதிகா ஆப்தே படங்களில் நிர்வாணமாக நடித்தது எனக்கு கிடைத்த சுதந்திரமாக கருதுகிறேன் என்று கூறியுள்ளார். தமிழில் ரஜினி நடித்து வெளிவந்த கபாலி படத்தின் மூலம் tamil சினிமாவில் பிரபலமடைந்தவர் ராதிகா ஆப்தே. கடந்த சில மாதங்களுக்கு முன் இவருடைய செல்பி வீடியோ இன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் பின் அனுராக் காஷ்யப் தயாரிப்பில் ராதிகா ஆப்தே அரை நிர்வாணமாக நடித்த புகைப்படங்கள் வெளியாகின. அதைத் தொடர்ந்து பாலிவுட் நடிகர் அஜய் தேவ்கான் தயாரிப்பில் விருதுக்காக நிர்வாணமாக நடித்தார். அந்த குறும்படத்தின் காட்சிகள் சில இணையதளத்தில் வெளியாகி பெரும் வைரலானது. இது குறித்து பேட்டியளித்த ராதிகா ஆப்தே தெரிவிக்கையில், படுக்கை அறையில் நிர்வாணமாக நடித்தது எனக்கு ஏற்பட்ட சுதந்திரமாக நான் கருதுகிறேன். இனி எனக்கு கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது என்று கூறியுள்ளார். இதன் மூலம் நிர்வாணமாக நடிப்பது தற்போது நடிகைகளிடையே சாதாரணமாகிவிட்ட நிலையில் ஒரு சிலர் கதைக்காக நிர்வாணமாக நடிப்பது உண்டு. ஆனால் பெரும்பாலும் நடிகைகள் கவர்ச்சியாக நடிப்பது பணத்திற்காக என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது என்று கூறியுள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do.